லேப்டாப்பில் நாகா கருணா ஃபோட்டோஸ் தெரிய அமுதன் லேப்டாப் முன் அமர்ந்திருக்க, டீம் எதிரில் அமர்ந்திருக்க, கண்டிப்பாக நாகா கருணாக்கு மேலே ஒருத்தன் இருந்தாகணும். ஆர்கே ட்ரஸ்ட்டுக்கு நிவாரணப் பொருள்ங்கிற பேரில் ட்ரக் அனுப்புறதை யாருன்னு கண்டுபிடிக்கணும். அதே சமயம் அமுதனின் செல்ஃபோன் மணி அடிக்க டிஸ்பிளே அன்னோன் நம்பரை காட்டுகிறது. யோசித்துவிட்டு ஆன் செய்து அமுதன் பேச அவன் முகம் சீரியஸ் ஆகிறது. பேசி முடிக்கும் அமுதன் டெரராக செல்போனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, கண்டுபிடிச்சிட்டேன். மிகப்பெரிய அறையில் நீளமான மேஜை போடப்பட்டிருக்க அதன் மேல் லேப்டாப் இருக்க டீம் மெம்பர்ஸ் வரிசையாக நின்றிருக்க உள்ளே வரும் அமுதன் மேஜையின் எதிர்புறம் பார்க்க சம்பத் அமர்ந்திருக்கிறான். அமுதன் சம்பத்தை பார்க்க, என்னை பற்றி யார் உனக்கு சொன்னது? இங்கே நான் தான் கேள்வி கேட்கணும், நீ பதில் சொல்லணும். சொல்லு. Naga Karuna Tamil Nadu India business okay. இந்த பிஸ்னஸோட பிரெயின் யார்? சம்பத் அமைதியாக அமர்ந்திருக்க, டைம் வேஸ்ட் பண்ணுறது எனக்கு பிடிக்காது என கூறி துப்பாக்கியை எடுத்து லேப்டாப் அருகில் வைக்கிறான் அமுதன். உனக்கு 10 செகண்ட் டைம் தரேன். வெளியே வரப்போகிறது உன்னோட மூளையா இல்லையா அந்த மூளைக்குள்ளே இருக்கிற உண்மையா நீயே முடிவு பண்ணிக்க சம்பத் என கூறி என்ன தொடங்க, 7 8 என்ன ஒன்றும் பண்ணிடாத, நான் எல்லாத்தையுமே சொல்லிடுறேன். அமுதன் எழுந்து நிற்க அவனை பிரமிப்புடன் பார்த்தார் ராகவன். பிரெயின் ஸ்டெம் டெத்திலிருந்து இது வரைக்கும் யாராவது பிழைச்சிருக்காங்களா doctor? Good question. World record படி 2 பேர் ரெக்கவர் ஆனதாக சொல்கிறாங்க. But still no evidence. ஒருவேளை யாராவது பிழைச்சா அல்லது பிழைக்க வச்சா? ராகவன் தடுமாறி போனார். பிரெயின் ஸ்டெம் டெத்திலிருந்து பிழைச்சாலோ அல்லது பிழைக்க வச்சாலோ கண்டிப்பாக அது வேர்ல்டு ரெக்கார்டாக தான் இருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கு சான்ஸே இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஃபாரி ராகவனை பார்க்க ராகவன் அமுதனை பார்த்தார். Really it's miracle Amudhan. எனக்கு என்ன ஆச்சு டாக்டர்? அதுதான் அமுதன், எங்களுக்கும் தெரியலை. ராகவன் நடந்ததை சொன்னார். நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா இந்த பிரெயின் ஸ்டெம் டெத்துலேருந்து பொழைச்ச மொதல் ஆள் நான் தான், அப்படித்தானே doctor? Absolutely correct Amudhan. Police ஒன்று வலை போட்டு தேடிட்டு இருக்காங்க அமுதன்.
தெரியும் டாக்டர். என்னோட கெஸ்ட் ஹவுஸ்லேயே நீ தங்கிக்கலாம் அமுதன். உங்கள் கெஸ்ட் ஹவுஸு தான் சரியான சேஃப்டி டாக்டர். அமுதன், மொதல் அப்பா அம்மா கிட்ட பேசு. ராகவனின் அலைபேசியை வாங்கி பெற்றோரிடம் பேசினான் அமுதன். அமுதனின் குரலை கேட்ட பெற்றோர் நிம்மதியானார்கள். டாக்டர், எனக்கு ரொம்ப பசிக்குது டாக்டர். பாத்ரூமிலிருந்து வெளியேறிய அமுதன் அறைக்கு வர மேஜையின் மீது உணவு தயாராக இருந்தது. அமுதன் மட்டுமே சாப்பிட்டான். கீழே சுற்றிலும் ஆட்கள் பரபரப்பாக நடமாடிக்கொண்டிருக்க அவர்களின் நடுவே ராகவன் அமுதன் ஸ்லோ மோஷனில் நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். அதே சமயம் அசிஸ்டன்ட் கமிஷனர் அசோக் மருத்துவமனைக்குள் வருவதை பார்த்த ராகவன் பதறிப்போனார். அமுதன், போலீஸ் உன்னை பற்றி தான் விசாரிக்க வர்றாங்க. நான் வர வரைக்கும் நீ ரெஸ்ட் ரூம்லேயே வெயிட் பண்ண அமுதன். ராகவன் அசோக் இருவரும் சந்திக்க, உங்களை பார்க்கத்தான் வந்துக்கிட்டு இருக்கேன் டாக்டர். அமுதனை பற்றி அசோக் விசாரித்து முடிக்க நேரம் 9 மணி. ராகவன் வேக வேகமாக ரெஸ்ட் ரூமிற்கு வந்தார். அமுதனை தேடி கண்டுபிடித்து வர தனியே ரெஸ்ட் ரூமிற்குள் விழுந்து கிடந்தான் அமுதன். ராகவன் பதறிப்போய் அமுதனிடம் வந்தார். பீதியுடன் அமுதனின் கையை பிடித்து நாடித் துடிப்பை பார்க்க மிரண்டு போனார். அமுதனின் இதயம் துடிக்கும் சப்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது.